அன்பு கண்மணி ஜோடியா இருக்கலாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பு கையில பாம்பு கொத்துனதும் அதை பார்த்து ஷாக் ஆகி கண்மணி, அன்பு உங்க கையில பாம்பு கொத்திருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டப்பட்டு பேசுறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, கண்மணி இந்த நேரத்துல நம்ம ரொம்பவும் பதட்டப்படக்கூடாது. பாம்பு கடிச்சிச்சுன்னா நம்ம வந்து பதட்டப்படுறது தான் நம்ம உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு, உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படுற மாதிரி நான் பண்ண மாட்டேன். உங்க உயிரை எப்படியாவது நான் காப்பாத்தியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கையில கண்மணி லைட்டா கத்தியை வச்சு கீச்சு விட்டுட்டு பாம்பு கடிச்ச இடத்துல அப்படியேவும் அந்த ரத்தத்தை உறிஞ்சு துப்புறாங்க. என்ன கண்மணி பண்ணிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் உனக்கு தெரியுமா? அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இது எங்க பாட்டி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி செய்யறதையும் நான் பார்த்துருக்கேன். அதை வச்சு தான் நான் பண்றேன். இந்த மாதிரி நம்ம பண்றதுனால விஷம் உடம்பு ஃபுல்லா பரவாம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இப்படி பண்றேன். அதுவும் இல்லாம இந்த இடத்துல எந்த மூலிகையும் கிடைக்காது. நான் கிடைக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன். ஆனா ஒண்ணே ஒண்ணுங்க, நீங்க தூங்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துட்டு, இந்த நேரத்துல நீ எப்படி போவ கண்மணி, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. இல்ல இல்ல நான் போய் பக்கத்துல மூலிகை ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன், பாம்பு கடிச்ச விஷத்தை முறிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அந்த பக்கத்துல இருந்து தேடி பார்க்குறாங்க. பார்க்கும்போது பக்கத்துல ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை வந்து பிழிஞ்சு அந்த பாம்பு கடிச்ச இடத்துலயே விடுறாங்க. விட்டுட்டு, இங்க பாருங்க, நீங்க எதையும் நினைச்சு பதட்டப்படாம நைட்டு ஃபுல்லா என்ன தூங்காம இருக்கணும். அப்படி தூங்குனா தான் பிரச்சனைங்க அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, அப்பனா என்ன தூங்காம வச்சிருக்கிறதுக்காக நீ ஏதாவது பண்ணு, என்கிட்ட பேசிக்கிட்டே இரு கண்மணி, நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொன்னதும் கண்மணியும் கதை கதையா அன்பு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பு கண்மணியும் ஜாலியா பேசிக்கிட்டே இருந்ததுனால அன்பு தூங்காமலே இருக்கிறாங்க. இங்க கண்மணி விடிஞ்சிருச்சு, ஏதாவது ஹெல்ப் கிடைச்சி நம்ம இங்கிருந்து போனா நல்லா இருக்குங்க, எதுக்கும் உங்களை ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா அப்பதான் என் மனசே நிம்மதியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, எனக்கு எந்த பயமும் இல்லை கண்மணி, அதான் நீ இருக்கியே என் பக்கத்துல, அப்புறம் எப்படி எனக்கு எந்த ஆபத்தும் என் பக்கத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.